street குருபியூ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்த தேய்பிரே அஷ்டமி துர்க்கைக்கு மிக மிக விசேஷமானது இந்த தினத்தில் நாம் ஒரு அற்புதமான ஸ்தோத்திரம் இதை சொல்பவர்களுக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் பணம் புகழ் செல்வாக்கு வெற்றி மன உறுதி என அனைத்தும் தந்திடுவாள் அன்னை காளி அவர்களது கிரக தோஷம் திருஷ்டி துஷ்ட சக்திகளால் ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து காணாமல் போகும் காலபயம் நீங்கும் நீண்ட காலமாக உள்ள விரோத பகை அனைத்தும் நீங்கும் அவர்களது கெட்ட விதியும் விலகிவிடும் மங்களங்கள் கூடி வரும் வைணவத்தில் அஷ்டமி கண்ணனு கூறியது சைவத்தில் சக்தி வழிபாட்டில் அஷ்டமி துர்கை கூறியது நாம் திரையம்பகாஷ்டமி அஷ்டகா சிறப்பாக பித்ருதோஷம் போக்கவல்ல பஞ்ச பைரவர் சிறப்புகள் மற்றும் மந்திரம் மற்றும் மிக மிக அரிதான பைரவ தாண்டவ ஸ்தோத்திரம் பார்த்தோம் இன்று செவ்வாய்க்கிழமையுடன் அஷ்டமி கூடி வந்துள்ளதால் இன்றைய தினம் விசேஷமாக சொல்ல வேண்டிய ஸ்ரீ காளியம்மன் கவச்சம் பாராயணம் செய்யலாம் இதை இன்று ராகு காலத்தில் சொல்வது மிக மிக விசேஷ பலன் தரும் இது ஒருவருக்கு வரும் கஷ்டத்தை போக்கி அவர்களுக்கு சகல நன்மைகளையும் தரவல்லது சொல்லலாம் அல்லது செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை ஜென்மநட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தினங்களில் ராகு காலத்தில் துர்கைக்கு சொல்வது நற்பலனை தரும் ஏனெனில் இதில் விசேஷ மூல மந்திரங்கள் அடங்கியுள்ளது இந்த கவச்சத்தை நமக்கு அருளியவர் துர்கை சித்தர் எல்லா காலங்களையும் வென்றவள் காளி பிறப்பில்ல பெருவாழ் அருள் அருள்பற்றவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளியை உபாசனை செய்பவர்களுக்கு புனர் ஜென்மம் கிடையாது என்பர் யாவும் நிரம்பிய புகழை தருபவள் பக்தர்கள் மீது பாசமும் பற்றும் கொண்டு அளவற்ற கருணை செய்பவள் தாயாகி காப்பவள் கடலை போன்றது அவளது அருள் காளியை பூஜிப்பவர்கள் புண்ணியசாலிகள் அவர்களை தீமைகள் அணுகாது இந்த கவச்சத்தை பக்தியுடன் படிப்பவர்களும் படித்து கேட்பவர்களும் மேன்மைகள் பலவற்றை அடைவார்கள் அவர்களை ஒருபோதும் தீ வினைகள் அண்டவே அண்டாது அவர்களை அன்னை காளி காத்து ரக்ஷிப்பாள் என்பது நிச்சயம் நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் ஸ்ரீ காளியம்மன் கவச்சம் ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா ஷமா சிவாதே ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்து மங்களத்தை பெருகிடவே மலரேறி வந்தவளின் செங்கமல சேவடியை சேர் மங்களத்தை பெருகிடவே மலரேறி வந்தவளின் செங்கமல சேவடியை சேர் பதினெட்டு கரமுடைய பகவதியாம் யாம் காளியம்மன் நிதி கோ கவசமேதை நித்தமுமே பாடிவரின் வரின் பதிவேதியும் ஓடிவிடும் வள கூடிவரும் கூடி வரும் மதிமலர்ந்த வாக்கு வரும் மங்களமே மிக்கு வரும் அருள் வீசும் அம்பிகையே அன்பர் மன இன்னமுதே நீக்கு இளவ இனிய சுவை முத பொருள் கூட்டு பொன்மணியே பொங்குவரு கங்கையாளே மறு போக்கு மங்களை மங்கையளே காளி அம்மா வாழ்வருளும் தேவியாளே வானவர்க்கும் தாயவளே புழ் விரும்பும் கூலியூடன் கூடி வரும் கூர்மதியே பாழ்படுத்தும் வை பாடிவரும் பாடி வரும் பார்மகளே வீழ்த்தவரு எவளதை வீசி மீதி வீரிய என் மனதில் பீடமிட்டு என்னாலும் பொன்னி மயம் விட்டு இன்று பொலிவோடு வந்தவளே இன்மூகத்துவதோ காளியம்மா காரமிகும் மிளகாயும் காய்ந்த உப்பும் சேர்ந்த போதி கால்வழியில் ஒளிந்திருக்க காணாமல் மிதித்து விட்டேன் வீரமிகும் காளியம்மா காத்திடவே வந்திடுவாய் இடையூறு போவதற்கே இன்முகத்து காளி அம்மா எழியட்டு திதி வந்து எங்களையே காத்திடுவாய் கடை போட்ட மந்திரத்தார் கண்மணத்து ஓதலினால் உடைப்பட்டு போகாமல் எம் கதையை காத்திடுவாய் பதினெட்டு கரமுடைய பகவதியே பகவதியே நிதி சொட்ட தாமரையில் நிற்கின்ற நித்தியலை பதிகாக்க சிவைய நம நாளும் செபிப்பவளை சதிரிட்ட சங்கரியே சண்முகனின் தாயாரே தாயுடனே மக்களையும் தாரமூடன் கணவனையும் நேயமூடன் ஒன்றாக்கி வழியில் செல்பவளே காயாகி கனியாகி காணகத்தே நின்றவளே மாயாவதாரி என மாநிலத்தில் வந்தவளே வந்திருக்கும் முன்னடியில் வளமா சந்தனமும் பூசிடுவேன் சந்தமோடு பாடிடுவேன் சொந்த நீ இருக்க சொக்கி வரும் உலகம் பந்தமிட்ட தீயோளிகள் பயந்தெங்கோ ஓடிவிடும் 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 ஓதி வைத்த மாயமதும் பாடி வரும் இக்கவசம் பார் முழுதும் காத்திருக்கும் சூடி வரும் கவச்சமேதால் சுந்தரியேன நாடி நேதம் ஏத்தீடு நாகினியே நாரணியே முன்னவளே நானே நானேயாய் நின்றவழே காரணத்தை கேளாமல் காத்திடவே வந்த மாரண மா மந்திரத்தால் மாயமிடம் சாம்பலதை வாரணையை கை நீட்டி வையத்தில் சிரிப்பவாளி சிரிப்பவர்க்கு கருகின்ற பேர்களுக்கு கருக்கின்றி முகத்தாளி தருகின்ற இதய மலர் தங்குகின்ற குணத்தாளி நரிநகத்து குடமாயம் நசியவென நகைப்பவாளி நகையாகி பாம்பணிந்து நடுவானில் நிற்பவழி பகை காண விழி ஸ்ரீ பல உலகம் பார்ப்பவளே புகைவண்ண மேனியாளே புண்ணியமம் யானியாளே தொகை காண தனமளித்து தொழு முன்னே காப்பவாழே காப்பவாளும் நீயே தான் கார்த்திகையில் பண்ட படையலுக்கு மானே தெய்யம் காப்ப நிந்த மஞ்சளோடு காண்பதற்கு வருபவாழே நாப்பணிந்து ஏத்துதற்கு நான் மரையே தந்தவாழை கிளிங்கார வித்தெடுத்து எடுத்து கிழக்கு நீக்கி நல்விளைவை நன்மொழியே தந்திடுவாய் சௌபாகிய பீஜத்தில் சௌந்தரத்து நாயகியே சவழுக என எழுப்பும் சௌரியளே சூழியலே துர்க என நிற்பவளே துந்து மகிழ்பவாளே துயரத்தை துடைப்பவளே துணை மகளே ஸ்ரீங்காரி அர்ச்சனையில் அகமகிழும் அரியவாளே ஐந்தேவி பர்வதத்து பணி மகளே பயமூட்டும் கிளிங்காரி கால்வழியும் தலைவழியும் கால சுகத்தின் நோய்வாளியும் மார்வாளியும் மாபேனியும் மாயாத தரிதிரமும் பால் காட்டி பாம்பு வேடும் பாவையதின் கூத்தடிப்பும் செல்வெழியே நீ வந்தால் சீக்கிரத்தில் ஓடிவிடும் எமை நோக்கி தீங்கிழைக்க எய்த ஒளி கால் நடுங்க தமை உமை என்றும் மறவாத உத்தமர்க்கு மங்களத்தை உள்ளபடி வட்டியிட்டு உயர்வாக்கி நீ தருவாய் நீ தருவாய் செல்வாக்கு நிலிதியம் ஆயுளதை நீ தருவாய் பெரும் நல் நீ தருவாய் மன எழு மந்திரமும் நீ தருவாய் மஞ்சளுமே நீள் சூழ காளியம்மா நீ தருவாய் செல்வாக்கு நீள் ஆயுளதை நீ தருவாய் பெரும்பெத் த்ரி நீங்காத நல் தீலகம் நீ தருவாய் மணஉருதி மந்திரமும் நீ தருவாய் மஞ்சளுமே காளியம்மா காளியம்மன் கவச்சத்தை காலையில் சொல்லி வரின் காலபயம் ஏதுமில்லை காவலென நின்றிடுவாள் தூளி எனும் நீரெடுத்து தூபத்தில் அகலமிட்டு தூதாக கவச்சமிட்டால் தூர பகையோடும் மாலையில் அவளுக்கு பூ முடித்து கட்டத்தை சொல்லி வீடன் கருணைக்கு பஞ்சமில்லை நட்ட விதை விளைவாக நல்ல நீலே தட்டின்றி பாடி தயவு பஞ்சமில்லை மங்களத்து வாரமதில் மங்கையர்கள் ஒளியேற்றி மங்களையை பாடிவரின் மங்கள்யம் கூடிவிடும் செங்கையலின் பூவெடுத்து நாளதினில் நங்கையளின் அடிபணிய நன்மை வரும் தன்மை வரும் மங்களத்து வாரமதில் மங்கையர்கள் ஒளியேற்றி மங்களையை பாடிவரின் மங்கள் எம் கூடி வீடும் செங்கையலின் பூவெடுத்து சென்ம ஓரை நாளதினில் அடிப்பணிய நன்மை வரும் தன்மை வரும் பூரணயம் நாளதினில் பூத்திருக்கும் மல்லியினை காரணிக்கு போட்டுவரின் காலமெல்லாம் மனமாகும் சூரமிகு சூரியனை சோளுரைக்கும் சூழியலே சாரதையே சாமியாளி சாம்பலனி சாம்பவியே மூல மூரை ராசியினில் பாடிய மூல மந்திரமே முன் பின்னம் ஜபித்து வரின் காலத்தால் பஞ்சமது காத்திருந்து சேராது மாம் குதிரையிலே கோலோச்சி வருபவளே தர்சனத்து தேவியலே தருமநிதி தருபவளே பறிக்கீழ்த்தி வசிய வசி பார் முழுதும் வசிய வசி கரி சேரும் கண்ணான கண்மணி கரிகை மண நெற்றியளி கணத நமி தருமகளே காளியம்மா அம்மா காளி காளியம்மா காளியம்மா வரும் காலமெல்லாம் காருமம்மா காளியம்மா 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 காளி அம்மா காளி அம்மா வாரு எம் தாயி காளி அம்மா காளிம்மா பதினெட்டு கரமுடைய பகவதீயம் காளி அம்மன் நிதி சோட்டும் கவச்ச மீதை நித்தமூமே பாடி வரின் பதிக்கட்டும் வலி கேட்டும் பதிவீதியும் விலகிவிடும் மதிக்கெட்டும் மனத்துடனே மங்களமே கூடி வரும் பதினெட்டு கரமுடைய பகவதீயம் காளியம்மன் நிதி சோல் கவச்ச மீதை நித்தமுமே பாடி வரின் பதிக்கேட்டும் வலி கேட்டும் பதிவீதியும் விலகி வேடும் மதிக்கே மனத்துடனே மங்களமே கூடி வரும் மங்களத்து காளியலே மன்னவழே என் நிதியே மங்களத்து காளியலே மணமலதே என் பூகழே மங்களத்து காளியழி மங்களிய குங்குமமே மங்களத்து காளியலே மதுரமது காளியாளே மங்களத்து காளியலே மன்னவழே எண்ணிதே மங்களத்து காளியழை மணமலரை என் பூகழி மங்களத்து காளியாளே மங்களி எ குங்குமமி மங்களத்து காளியழை மதுரமது காளியழை ஓம் கிளீம் ஸ்ரீம் கிளீம் காளி மாகாழி என் மனத்திலும் முகத்திலும் நிற்கவே ஸ்வாஹா என் மனத்திலும் முகத்திலும் நிற்கவே ஸ்வாஹா